ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறீங்க. pondicherry பொட்டானிக்கல் கார்டன்ல பார்த்தீங்கன்னா விவசாயத்துறை சார்பாக மலர் கண்காட்சி வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு part-1 video வந்து நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நீங்க பார்க்கலன்னா செக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அலைச்சல் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இதுதான் மெயின் பிக்சர்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு கூட்டம், எப்படி ஒரு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு கியூ நின்றுச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு அடியாக தள்ளி பார்த்தீங்கன்னா உள்ளே போனோம். பூவிலே பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்களா, அது பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ. நான் அது மட்டும் தான் மலர் கண்காட்சி அப்படின்னு நினச்சிட்டு இவ்வளோ கூட்டம் இருக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு எங்க இருக்கு, இதோ இந்தா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியா உள்ள போயிட்டோம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். உள்ள போயிட்டு ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு போயிட்டு அந்த சைடு வர மாதிரி இருக்கும். அப்படியே லைனா பார்த்துட்டே போக வேண்டியதான். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பொக்கே மாதிரி வச்சிருந்தாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் வீடியோ வந்து கிளியரா எடுக்க முடிஞ்சிச்சு. மற்றது எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அந்த மைதானத்துல வந்து இந்த மாதிரி ட்ரெயின்ல டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க ஃப்ளவர்லேயே. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நிறைய ரோஜா பூச்செடி, அதுக்கப்புறம் என்னென்ன பூச்செடி இருக்கோ அது எல்லாமே வச்சிருந்தாங்க. எதையுமே கிட்டக்கெல்லாம் போய் பார்க்கலாம் முடியல, அவ்வளோ ஒரு ரெஸ்ஸா இருந்தது. ஒரு இடத்துல கூட நின்று பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல, அப்படி மூவ் ஆயிட்டே இருந்தோம். போற வழியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீணை, அதுக்கப்புறம் மாட்டு வண்டி, அப்புறம் செம்மரம் அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. மான் வந்து வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டாரு 3 அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் நம்ம பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நான் வீடியோல காமிச்சிருக்கேன் பாருங்க, அவ்வளோ எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த சைடு நாங்கள் வெளியில வரோம், உள்ள வரவங்களும் எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோல நான் கவர் பண்ணிருக்கேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா பூல வந்து தேனி வந்து தேன் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார் மூணுலாம் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. அந்த பூல டெக்கரேட் பண்ணி வச்சிருக்குது, செம்மையா இருந்துச்சு. லாஸ்டா பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபுல் வியூ அப்படியே பார்த்துட்டு வந்து நாங்க வெளியில வந்துட்டோம். போற வழியில ஃபுல்லாமே ரோஸ் செடி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. செம்ம சூப்பரா இருந்துச்சுங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ள வந்தாலுமே இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி.
நாங்க பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுக்கிற முசுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செல்ஃபி கூட எடுக்கல, ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கவே இல்ல அங்க நின்னு. எல்லாமே நின்னு எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்க வந்து எடுக்கவே இல்ல. சரி வீடியோ எடுத்துட்டே போயிட்டுருவோம், அப்படியே டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், வழி நெடுக்க ஒரே செல்ஃபியா தான் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. லாஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, அந்த பூச்செடி எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இங்கெல்லாம் பொக்கே அது மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நின்னு ரசிக்க தான் பார்த்தீங்கன்னா, டைம் இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து நாங்க லேட்டா வந்து போயிட்டோம். சீக்கிரமாவே போயிருந்தீங்கன்னா, இன்னும் நல்லா சூப்பரா பார்த்துருக்கலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா, பின்னாடி வரவங்க எல்லாமே பேசிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து ஒரு 10க்கு 10 இடம் இருந்தாவே போதும், இந்த செடிலாம் அழகா வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது, அது ரோஸ் செடி பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். நம்ம எங்கேனாச்சும் வாங்கிட்டு வந்து செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க போற சைடு ஃபுல்லாமே. இந்த சைடு எல்லாமே வந்து வெளியே அழகுக்காக வைக்கிற செடி எல்லாமே வச்சிருந்தாங்க. இதெல்லாமே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா, நாங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். வெளியில வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னும் கலர்ஃபுல்லா நைட் ஆயிடுச்சுனால அந்த லைட் வெளிச்சம் இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த சைட்லாம் இன்னும் எங்களால போக முடியல. இதை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டோம். போற வழியில பார்த்தீங்கன்னா, நல்லா கிராஃப்ட் ஒர்க்லாம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அது தானியத்தை வச்சு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க எல்லாமே. இதை முடிச்சுட்டு போற வழியில பார்த்தீங்கன்னா, இன்னொரு இடம் அழகா இருந்துச்சு. மண் வளம் காக்கும் மகா தூய்மை ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சு. சரி, அது உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கேயுமே அழகழகா வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. செம்மையா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குடிசை மாதிரி ரெடி பண்ணி அந்த மண் வளத்தை பத்திலாம் போட்டிருந்து அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எப்படி நம்ம செடியெல்லாம் வளர்க்குறது, அங்கே நெல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் செடி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாற்று இதை பற்றிலாம் வந்து போட்டிருந்துச்சு. செம்ம அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணி இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வீடு, அந்த நாத்தங்கால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு, இது எல்லாமே வச்சிருக்காங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நாற்று இதெல்லாம் வச்சிருந்தாங்க. செடி வகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. செம சூப்பரா இருந்துச்சு. அந்த வைக்கோல்லே பார்த்தீங்கன்னா இந்த கூரை மாதிரி ரெடி பண்ணி அங்கே உள்ள பொம்மைலாம் வச்சு எப்படி இருக்கு பாருங்க. நாற்று எப்படி ரெடி பண்றது அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. செம சூப்பரா இருந்துச்சு. இந்த இடமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அழகா பார்த்தீங்கன்னா அது விளக்கமா வந்து செஞ்சிருந்தாங்க. விவசாயத்தை பத்தி நம்ம வந்து அந்த சொட்டு நீர் பாசனம் இது எல்லாமே இருந்துச்சு. நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. அந்த விளைஞ்சது வந்து அங்கதான் எடுத்து வச்சு கடை மாதிரி வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விதை போட்டது முளைஞ்சு வருது, இது எல்லாமே நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் எல்லாமே அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லா ஃப்ரூட்ஸுமே அழகா வந்து அழகா அடுக்கி வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. என்னென்ன ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுலயும் போட்டிருந்தது. இதுக்கப்புறம் லைனா பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸுமே வச்சிருந்தாங்க. அந்த சைடு ஃபுல்லா இது முடிஞ்சிருச்சு. இத பார்த்துட்டு நாங்க வந்து இந்த இடத்த விட்டு வெளியில வந்துட்டோம். வாழைப்பூ வடை வந்து 2 வாங்கி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். இது மட்டும் தான் ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்டோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா, கரும்பு ஜூஸ் இருக்கு. குல்ஃபி பாண்டியிலேருந்து புதுசா என்னமோ அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படி இப்படின்னு போட்டிருந்துச்சு. எதுக்கும் கிட்டலாம் போக முடியல. கூட்டமா இருக்கு. எந்த சைடு பார்த்தாலும் ஒரே கூட்டமா இருக்கு. கிளம்பிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போற வழியில பார்த்தீங்கன்னா, தேனீக்கள் வந்து தேன் டைரக்ட்டா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெமோ மாரி காமிச்சிட்டு இருந்தாங்க. அது போய் வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தோம். அதையுமே எடுத்துட்டு செடி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா, நிறைய கூட்டம் இருந்துச்சு. அதையும் தூரத்துல இருந்தே ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்து நாங்க பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. அப்பதான் சிஎம்லாம் வந்திருந்தாங்க போல. ஒரே கூட்டமா இருந்துச்சு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா, மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. எந்த பக்கம் எதுன்னு தெரியல. மைக்ல வந்து சவுண்ட் மட்டும் வந்துட்டு இருந்துச்சு. அதை மட்டும் பார்த்துட்டு நாங்க பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you friends.